ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம மத்தி வச்சு ஒரு மீன் குழம்பு செய்ய போகிறோம். அது தேவையான பொருள் பார்க்கலாம் வாங்க. இப்போ பாருங்கள், தக்காளி ஒரு நாலு தக்காளி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ சின்ன வெங்காயம் எடுத்து வச்சுருக்கேன். மீன் குழம்புக்கு வந்து சின்ன வெங்காயம் போட்டால் டேஸ்ட்டாக இருக்கும். இதை நம்ம வணக்கி எடுத்துடலாம். இப்போ சட்டி கா காஞ்சிருச்சு, கொஞ்சமாக எண்ணெய் விட்டுக்கலாம். இதில் சீரகம், தக்காளி, வெங்காயம் போட்டு தக்காளி தோல் உரிகிற அளவுக்கு வணக்கணும். இப்போ நம்மள தக்காளி நல்லா வதக்கிட்டோம். இப்போ நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டு இந்த சூட்டோடையே நம்ம பரட்டி எடுக்கணும். மிளகாத்தூள் ஒரு நாலு டீஸ்பூன் போட்டுக்கோங்க. இப்போ மல்லித்தூள் ஒரு அஞ்சு டீஸ்பூன் போட்டுக்கோங்க. நம்ம தக்காளியும் வெங்காயம் வணக்கிறப்போ சிம்மில் வச்சு தான் வணக்கணும், அப்போ தான் நல்லா வணங்கும். இதில் கொஞ்சம் ஒரு அரை டீஸ்பூன் மஞ்சத்தூள் போட்டுக்கலாம். இதை போட்டு நல்லா இப்படி பரட்டி எடுத்துக்கோங்க. ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுங்க. இப்போ இது கீழே இறக்கி வச்சிடலாம். இப்போ அரைக்கிறதுக்கு இப்போ நம்ம தேங்காய் எடுத்திருக்கேன். நிறையெல்லாம் போடக்கூடாது. இப்போ இதை ஒரு அடி அடிச்சிடலாம். இப்போ நம்ம வந்து ஒரு அடி அடிச்சிட்டோம். இப்போ நம்ம அந்த மசாலா இதில் போட்டுடலாம். இப்போ இது நம்ம நைஸாக அரைச்சி வச்சிடலாம். இப்போ நம்ம நைஸாக அரைச்சிட்டோம் பாருங்கள், இந்த அளவுக்கு இருக்கணும். இப்போ இதை நம்ம வணக்கி விட்டுடலாம். இப்போ சட்டி காஞ்சிருச்சு, எண்ணெய் ஊற்றிடலாம். நம்ம வெந்தயம், சீரகம், சி வெங்காயம், கருவேப்பிலை. இப்போ வெங்காயம் இது நல்லா வதக்கிடுச்சு. இப்போ நம்ம மசாலா ஊற்றிடலாம். சிம்மிலே வச்சு வதக்குங்க, இல்லைன்னா அடி பிடிச்சிரும், குழம்பு டேஸ்ட்டு போயிடும். இப்போ நம்ம வதக்கிட்டோம். கொத்தமல்லி தழை போட்டுடலாம். கல்லுப்பு போட்டு நல்லா ஒரு நாலஞ்சு கொதி நல்லா தலை தலைன்னு கொதிச்சு கொதிச்சு வந்தோடனே நம்ம புளி ஊற்றிடலாம். பாருங்க, இப்போ நாலஞ்சு கொதி நல்லா வந்துருச்சு. இப்போ நம்ம புளியை கரைச்சிடலாம். இப்போ நான் வந்து புளி எடுத்திருக்கேன். இதில் கொஞ்சம் தண்ணி ஊற்றி நம்ம கரைச்சிக்கலாம். இப்போ நம்ம புளி கரைச்சிட்டோம். இதில் ஊற்றிடலாம் குழம்புல. இப்போ இதில் நம்ம மீனை போட்டுடலாம். இது ஒரு நா ஒரு நாலஞ்சு கொதி வந்து இறக்கிடலாம். சரிங்களா? இப்போ மூடி வச்சிடலாம்.